நடிகர் அஜித்துக்கு என்னதான் நடந்தது அப்படின்னு நேத்துலேருந்து எங்கே பார்த்தாலும் சோஷியல் மீடியாவில் அதை பற்றி தான் டாக்கு. உண்மையிலே அஜித்துக்கு ஏன் ஆஸ்பத்திரி போனார், என்ன பிரச்சனை அப்படின்னு சோஷியல் மீடியாவில் அவங்கவுங்களுக்கு யூகிச்சு அவங்கவுங்களுக்கு என்னென்ன தகவல் இருந்ததோ அதை அப்படியே போட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே அஜித் எதுக்காக போனார், என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி அவருடைய மேலாளர் சுரேஷ் சந்திரா வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து அஜித் வந்து விடாமுயற்சி ஷூட்டிங்கில் இருக்கப்ப அவருடைய ஆர்ட் டைரக்டர் மிலன் திடீர்னு உயிரிழந்துட்டார். அதே போல் அஜித்தோட நெருங்கிய நண்பர் வெற்றி துரைசாமி அவர் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டார். ஸோ இந்த ரெண்டு சம்பவங்கள் வந்து அஜித்தை மிக கடுமையாக பாதிச்சிருக்கு. அவர் மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தார். அதை தாண்டி தான் ஷூட்டிங்கில் கலந்துட்டு இருக்காரு. சென்னை வந்ததுக்கு அப்புறமே கொஞ்சம் டிப்ரெஷனாகவே இருந்திருக்காரு. இதுக்கு இடையில வந்து அடுத்த வாரம் மீண்டும் அஜர்பைஜான் ஷூட்டிங் கிளம்புறதுனால ஒரு ரொட்டீன் செக்கப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று காலம்பர அப்போலோ ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. போன உடனே மருத்துவர்கள் அவருக்கு ரொட்டீனாக என்னென்ன செக் பண்ணுவாங்களோ எல்லா டெஸ்ட்டும் முடிச்சிருக்காங்க. அப்புறம் சில அடிஷ்னல் டெஸ்டெல்லாம் கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன இது ஸ்கேனில் தெரிஞ்சிருக்கு ரிப்போர்ட்டு. என்ன அப்படின்னா, அந்த காதுக்கு கீழே வந்து ஒரு சின்ன பல்ஜு மாதிரி இருந்திருக்கு, ஒரு மைல்டாக இருந்திருக்கு. ஸோ இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு இப்படியே இருக்கலாம். அப்படி வேண்டாம், அதை நீங்கள் ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா ஒரு ஜஸ்ட் ஒரு half an hour minor surgery தான், சரி பண்ணிடலாம் அப்படின்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே அப்படின்னா பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னோன்னா நேற்றுக்கு ஈவினிங்கே அவருக்கு அந்த மைனர் சர்ஜரி நடந்துருச்சு. அதை முடிஞ்சு நேற்று நைட்டே வந்து நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வார்டில் சும்மா ஒரு அப்சர்வேஷனில் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்துருக்காங்க. நைட் நல்லா தூங்கியிருக்காரு. இன்றைக்கி மார்னிங்கில் டாக்டர்ஸ் வந்து எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துருக்காங்க. ரொம்ப நார்மலாக இருக்கார். அநேகமாக இன்றைக்கி ஈவினிங்க்கு அவர் டிஸ்சார்ஜ் ஆகிடுவார் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரம் வீட்டில் ஓய்வெல்லாம் எடுத்துட்டு அடுத்த வாரம் திட்டமிட்டபடி வந்து அசர்பைஜான் ஷூட்டிங் கிளம்புறாரு. அங்கே வந்து மிச்சம் இருக்கிற அந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு சென்னை திரும்புறாரு. இதுதான் அஜித்தோட பிளானு. அதை தவிர வந்து அஜித்துக்கு வந்து பிரெயினில் ஏதோ பிரச்சனை, பிரெயினில் டியூமர் கட்டி இருக்குது, அதுக்கு ஆப்ரேஷன், அதனால வந்து இன்னும் ஒரு 3 மாதம் அவர் ஓய்வில் எடுக்கணும், 3 மாதம் படப்பிடிப்பு நடக்காது, விடாமுயற்சி படம் நடக்காது, விடாமுயற்சி படம் ட்ராப் பண்ணிடுவாங்க, தள்ளி போடப்பட்டிருக்கு, இப்படிலாம் பலதரப்பட்ட தகவல்கள் சோசியல் மீடியாவில் கண்ணா பின்னான்னு வர ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அஜித் நலமாக இருக்கார், அவர் வந்து விரைவில் படப்பிடிப்புக்கு கலந்துக்குவார் அப்படின்னு சொல்லி அவருடைய மேலாளர் சொல்லியிருக்கார் தெளிவாக. ஸோ அஜித் ரசிகர்கள், அஜித்தை நேசிக்கின்ற ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் வர தகவலை வச்சு என்னமோ ஏதோன்னு பேனிக் ஆக வேண்டாம். இதுதான் நடந்திருக்கு. அதனால் நம்ப தகுந்த வட்டாரத்துலேருந்து வர தகவல் மட்டும்தான் நம்ம நம்பணும். இது வந்து ரிலையபிள் சோர்ஸ் அப்படிங்கிறதுனால நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு அபிமான நடிகரான அஜித் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீடு திரும்பிடுவார்.